வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. மனம் போன போக்கில் எல்லோரும் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். யாருடைய சொல் பேச்சுக்கும் இந்த கேளாமல், அதே சமயம் அப்பா, அம்மா, ஆசிரியர், இதை சார்ந்து சான்றோர், இவர்களுடைய பேச்சுக்கெல்லாம் இவருடைய எழுத்துக்கெல்லாம் இன்றைய இளைய சமுதாயத்தில் ஒரு துளியளவு கூட அதை மையப்படுத்தி அதை கவன ஈர்ப்போடு பார்த்து படித்து ரசித்து உணர்ந்து நடக்கக்கூடிய பாங்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு பள்ளி மாணவர்கள்ட்டேயே கிடையவே கிடையாது. நிறைய ஒரு தாந்தோன்றித்தனமான ஒரு சிந்தனையோடு தனக்கு தெரிந்த விஷயங்களை செய்து கொண்டு எல்லாம் அவர்களுக்கு தெரியும் என்ற ஒரு அதீத உணர்வோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்ற இளைய சமுதாயமே வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால் இளைய வயதிற்குள் யாரோ ஒருவரின் பற்றுதலோடு வளர்வது நல்லது. அது தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஆசானாக இருந்தாலும் சரி, அவர்கள் காட்டுகின்ற வழி என்றென்றும் தவறான வழியாக இருக்காது. அந்த வழியை பின்பற்ற மறந்தவன் வேறு வழி இல்லாமல் திண்டாடக்கூடிய ஒரு போக்கு என்றைக்கும் வந்து அமையும். என்றைக்குமே அதுதான் சொல்படி கேளாமை இந்த உலகத்தில் நிறைய இருக்கிறது. குறிப்பாக தாய் தந்தையருடைய சொல்லை கேட்கின்ற மகன்களும் இந்த உலகத்தில் குறைவுதான். ஆசிரியர் சொல்லை கேட்கின்ற மாணவர்களும் இந்த உலகத்தில் பெரிய அரிதான ஒரு செயலாக தான் இருக்கிறது, ஒரு சவாலாகவும் இருக்கிறது. அந்த சவாலில் ஆசிரியரை மாணவன் தோற்கடித்திடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம இருக்கிறோம். ஆசிரியரும் மிகப்பெரிய பங்காக இருக்கணும், மாணவர்களும் மிகப்பெரிய பங்காக இருக்கணும். ஆசிரியர்களும் மிகப்பெரிய ஒரு நுட்பத்தோடு, அறிவு நுட்பத்தோடு, நல்லொழுக்க பண்பாடோடு மாணவர்கள்ட்ட நடக்கணும். அதே போல் மாணவர்களும் ஆசிரியருடைய நல்லொழுக்க பண்போடு நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டங்கள் கடந்து போயிட்டுருக்கோம். அந்த நட்புறவு, அந்த ஒழுக்கம், அந்த நல்லொழுக்கம் ஆசிரியருக்கும் உண்டு, மாணவர்களுக்கும் உண்டு. இதை அறிந்து நடந்து கொண்டால் இந்த உலகத்தில் நாளைய சமுதாயம் நன்றாக மலரும். இல்லை என்றால் மாணவ சமுதாயம், இளைஞர் சமுதாயம், ஏன் இந்த நாடே வாடிவிடுகின்ற அளவிற்கு நம்முடைய போக்கு போய்கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து முதலில் உன்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய சொல்லுக்கு ஒரு அர்த்தம் உண்டு, அதை கேளுங்கள். அதன் பிறகு பள்ளிக்கு வரும் மாணவர்கள், ஆசிரியர் என்பவர் உங்களுடைய அறியாமையை நீக்கி அறிவொளியை புகட்டக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்ற நடுநிலைமையான ஒரு ஆசிரியராகவும் பெற்றோராகவும் இருக்கின்ற அவர்களை நீங்கள் போற்றி வணங்கி அவர்கள் வழியில் சென்று கேட்டு உண்டு உய்த்து நல்ல மாண்பாக வளர இந்த சமூகத்தில் ஆசிரியர் என்ற பெற்றோரையும் உங்கள் பெற்றெடுத்த பெற்றோரையும் இரு கரங்களாக கோர்த்து கரம் பிடித்து வாருங்கள். நல்லுலகை காட்ட காத்திருக்கிறார்கள். அவர்கள் பின் சென்று சிறந்தது எதிர்காலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.